வணக்கம். காலையில் 4 மணிக்கு எழும்பி குளிர குளிர ஜாக்கெட்டை போட்டுக்கொண்டு போய் காரை ஸ்டார்ட் பண்ணி கார் நல்லா ஹீட் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கு பிறகு காருக்குள்ளே போய் இருந்து கொண்டு நடுங்க நடுங்க நாங்கள் வேலைக்கு போய் கொண்டிருக்கும் போது இங்கே அமெரிக்கன்ஸ் காலமே ரன் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஃபிட்னஸ் ஜிம்முக்கு போவாங்க, ஒர்க் அவுட் பண்ணி கொண்டிருப்பாங்க. பார்க்க ஆச்சரியமாக இருக்கும். சார், எந்த அளவுக்கு அவங்களோட வாழ்வியல் அவங்க ஃபிட்னஸை வந்து சீரியஸாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லி. அதுவும் இங்கே சம்மர் வர போகுதுன்னு சொல்லி சொன்னால் 2-3 மாதத்துக்கு முதலே ஜிம் எல்லாம் ஃபுல்லாகிடும். ஏன்னா அந்த பீச் பாடி எடுக்கணுமன்ற ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. பீச்சுக்கு போகிறது, ஷர்ட்லெஸ்ஸாக போவோம். ஸோ அதுக்காக நல்ல உடம்பாக இருக்கணும்னு சொல்லி போட்டு மணத்தியால கணக்கு ஜிம்மில் ஒர்க் பண்ணுற அமெரிக்கன்ஸ் கணக்கு. ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் அமெரிக்காவில் வந்து 55% மேலானோர் வந்து ஒபிசிட்டி லெவலில் இருக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்களோட உடற்பருமன் வந்து அவங்களோட வயசுக்கும் ஹைட்டுக்கும் மேலே இருக்குது. ஸோ இப்படி தான் ஒபிசிட்டி வந்து மனுஷ வாழ்க்கையில் வந்து விளையாடி கொண்டு இருக்குது. ஸோ இதுக்கு தான் இந்த டயட்ன்ற கான்செப்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ DIET என்றாலே என்ன? ஒரு கல்யாணத்துக்காகவோ ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்காகவோ நான் ஒரு 4 மாதம் 6 மாதம் ஒரு வருஷம் நான் வந்து க்ளீனாக சாப்பிட போகிறேன், ஒர்க் அவுட் பண்ண போகிறேன், உடம்பை கவனிக்க போகிறேன். பிறகு அந்த சந்தர்ப்பம் முடிஞ்சோன்னே நாங்கள் back to our normal life, திருப்பி வந்து எங்களுடைய ஒரு பழைய வாழ்வியலுக்கு நாங்கள் மூவ் பண்ணி வந்துடுவோம். என்ன எப்படி வேணாலும் சாப்பிடலாம், எதென்றாலும் சாப்பிடலாம், எப்படியும் வாழலாம்ன்ற ஒரு வாழ்க்கைக்கு நாங்கள் வந்துடுவோம். ஸோ ஒரு ஷார்ட் டைம் கோலுக்கு பேர் தான் DIET. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படியான இதுகளை விட்டுட்டு எங்களுடைய வாழ்வியலே டோட்டலாக மாறும். நான் லைஃப் லாங் நான் இனிமேல் க்ளீனான சாப்பாடுகள், ஒழுங்கான ஒர்க் அவுட், என்னோட உடம்பை கவனிக்க போகிறேன் என்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து நாங்கள் வரணும். இந்த ஷார்ட் டேர்ம் டயட்ன்றதை தூக்கி போட்டுட்டு அதே மாதிரி வந்து லைஃப்பில் nutrients, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கிறதுன்றது வந்து வெரி சிம்பிள் விஷயம். ஸோ நான் லேர்ன் பண்ண வரைக்கும், நான் ரிசர்ச் பண்ணதில் வச்சு சொல்கிறேன். உங்களோட பாடியை வந்து நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் 3 day water fasting. But எதையுமே வந்து சடனாக உடனே டக்குன்னு போய் செஞ்சிட இயலாது. ஏன்னா ரீசெண்டாக வர ஒரு நியூஸ் பார்த்தோன்னா கடைசி ஒரு மாதத்தில் மட்டும் 2 பேர் காலமாயிட்டினோம், அதுவும் DIET காரணமாக. எப்படின்னு சொல்லி சொன்னால் அவியல் வந்து எக்ஸ்ட்ரீம் DIET லெவலுக்கு போயிருக்கணும், லிக்விட் DIET மட்டும். ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் அவையல் லிக்விடாக மட்டும்தான் அவையல் இந்த DIET இருந்திருக்குது. ஸோ அவையல் காலப்போக்கில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால் அவங்களோட உடம்புல இருக்கிற nutrients எல்லாம் போய் சத்துகள் எல்லாம் போய் வந்து அவையல் வந்து காலமாயிட்டினோம். ஸோ அப்படியான எக்ஸ்ட்ரீம் DIET எல்லாம் வந்து கண்டிப்பாக உடம்புக்கு கூடாத ஒரு விஷயம். ஸோ அதனாடி உங்களோட உடம்புக்கு என்ன தேவை, நியூட்ரிஷன் is சிம்பிள்னு சொல்லி எடி ஆபியூ சொல்லுவார். யார் அவருன்னு சொல்லி சொன்னால் 2007 வந்து மிஸ்டர் ஒலிம்பியாவில் கம்பீட் பண்ண ஒரு ஆள். ஸோ அவரோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் நியூட்ரிஷன்ஸ் இன் சிம்பிள். அவர் எடுத்துக்கொள்கிற சாப்பாடு 3 3 தான். முட்டை, மீட், cheese and butter. இவ்வளவு தான் அவரோட diet இல் இருக்கும். மெயினாக அவருக்கு வந்து மெயினாக ஹெல்ப் பண்ணுறது வந்து ஒரு 21 ஹவர்ஸ் வந்து அவரோட இன்டர்மீடியன்ட் fasting தான் அவருக்கு வந்து உடம்பை ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ அவர் சரி, இப்போ எங்களோட தமிழாக்களில் வந்து ராஜ் பவன் சரி, ஸோ எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், எந்த அளவுக்கு எந்த அளவு வந்து நாங்கள் ஆரோக்கியமாக இயற்கையாக வந்து நாங்கள் எங்களோட சாப்பாடுகள் எடுத்துக்கொண்டு எங்களோட வாழ்வியலை இயற்கையை நோக்கி கொண்டு போகிறோமோ அவ்வளோத்துக்கு நல்லது. அதனால் இந்த ப்ரீ ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், ப்ரோட்டீன் பவுடர்ஸாக இருக்கட்டும், இதில் இருந்து எல்லாம் இதுக்கு எல்லாத்துக்குமே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்து எவ்வளோத்துக்கு நாங்கள் தள்ளி இருந்து இயற்கையாக எங்களோட உடம்பை சாப்பாடு மூலமாக, பழங்கள், காய்கறிகள், இறைச்சிகள் மூலமாக வந்து நாங்கள் வந்து எங்களோட உடம்பை க்ளீனாக கொண்டு போகிறோமோ அவ்வளோத்துக்கு நல்ல. ஸோ இன்டர்மீடியன்ட் fasting என்றது வந்து இது எல்லாமே ஒரு புதுமையான ஒரு வார்த்தைகள். இங்கிலீஷில் சொல்லிட்டா அது பெரிய ஒரு விஷயம் இல்லை. எங்களோட தமிழர் வாழ்க்கையில் அன்றாடம் அந்த காலத்தில் இருந்த ஒரு விஷயம்தான். என்னன்னு சொன்னால், பசிக்கும் போது நாங்கள் சாப்பிடணும், அவ்வளோதான், சிம்பிள் அஸ் that. அதுவும் அதில் உண்மையான பசி எது, பொய்யான பசி என்றதை கண்டுபிடிக்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ கூடுதலாகவே நான் வந்து இந்த fasting தொடங்கின பிறகு காலம் எழும்பணும்னு என்ன செய்யும்னு சொல்லி சொன்னால், உடம்பு கேட்குதோ இல்லையோ மனம் கேட்கும் ஒரு டீ காஃபி குடிக்கிறதுக்கு, பால் போட்டு சீனி போட்டு எழும்புன உடனே அதைத்தான் செய்ய சொல்லும். அது உண்மையாகவே உடம்புக்கு தேவையான கண்டிப்பாக தேவையில்லாத விஷயம். அது என்னுடைய பழக்கத்தில் உருவான ஒரு விஷயம். அப்போ காலம் எழும்புனோடனே இந்த பழக்க வழக்கத்துக்கு உடனே ஒரு டீ காஃபியை வந்து கேட்குது. ஆனால் அது ஆரோக்கியமான கேட்டால் கண்டிப்பாக இல்லை. காலமை வந்து நீங்கள் எழும்பணுன்னு தண்ணி குடிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் நைட் முழுக்க நித்திர கொண்டு இருப்பீங்க, அந்த நேரம் உங்களோட உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கும், ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி வச்சிருக்கும். ஸோ காலம் எழும்பணுன்னு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி வந்து உங்களோட ஹீட்டை பேலன்ஸ் பண்ணும் உங்களோட பாடியில். அதான் இருக்கிற சயின்ஸ், அதுக்கு பின்னால் இருக்கிற விஷயம். ஸோ நாங்கள் எடுத்தோடனே காலமே ஒரு சுகரையும் 2-3 ஸ்பூன் சுகரை போட்டு பாலை விட்டு டீயை போட்டு குடிச்சிட்டோம்னு சொன்னாலே அந்த எங்களோட பொடியில் இருக்க ஹீட் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது. ஸோ அப்படியான சில விஷயங்கள் எங்களோட பழக்க வழக்கத்தில் வந்த விஷயங்கள், நாங்கள் அதை மாற்றி கொண்டாலே எங்களோட வாழ்வியல் வந்து மாறிடும் என்றதுதான் வந்து என்னுடைய பார்வை. ஸோ உங்களுக்கு என்ன விதமான diet என்ன, அதை பற்றியான ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் யாருக்காவது ஏதாவது பகிர்ந்து கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்டில் வந்து பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.